தென்னிந்தியாவில் உள்ள ராமேஸ்வரத்தில் மாவட்டத்தில் மறவர்கள் மன்னனுக்கு பெண் கொடுக்கக்கூடாது என்ற நோக்கம். மகளுடைய திருமணம் மதுரையில் தான் நடைபெற்றது. மதுரைக்காரன் என்றதை வெளிப்படுத்தும் முகமாக அந்த மதுரை
அது சரி, பாருங்க பாருங்க. விலை போட்டுருக்கீங்க காம்பெரும் மண்டபம் வாளுக்கும்
ஏழு தோணிகளில் பதினெட்டு குடும்பங்கள் வந்து குடியேறும்.
கூட கூட.
லைவ்ல போதா?
ஓ, யூடியூப் எடுக்கலாம். ஐயா, அந்த கடை
ஆ ஐயா வீ வீர வீரகேசரி நிருபர் நிருபர் வீர சொற்கொண்டு வீதியில் வீரகேசரி எழுதுகிற ஐயா தான்.
வீரகேசரி நிரூபரம். ஆ, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இவர் தான் போஸ்ட்மேன், இந்த ஊருண்ட போஸ்ட்மேன்.
ஓ ஆ முருகானந்தன்.
என்ன பேர் ஐயா?
நான் அருணை பாடசாலையில் செய்கிறேன்.
முருகானந்தன். எங்கே இருந்து? அங் உங்கள் சொந்த இடமே உடப்பு தானோ?
அவட பிறப்பிடமெல்லாம் தான்.
எல்லாம் உடப்பு தான். நான் எங்கே போக போகிறேன்னா காளி கோயிலுக்கு போக போகிறேன். இந்த உடப்பை பற்றின ஒரு வரலாறு, அதை பற்றின சிறப்புகளை வந்து வீடியோ எடுக்க போக போகிறேன். நிறைய இடம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட தமிழ் கிராமங்கள் இருந்தால் இப்போ எல்லாம் காலம் மாறி மருவி போயிட்டுது. வேறு வேறு குடியிருப்புகள் வந்து மாறி போட்டுது.
ஒன்று எடுத்து வைக்க இல்லையா?
மழை கால மண்டலத்தில் நான் அப்படியே விட்டுட்டேன். திடீர்னு பார்த்தா வெயில் வந்துடுது.
ம்,
என்னத்தை பண்ணுறது? அதனால் பறக்குது, மண்டையை பழக்குது வெயில்.
அதுதானே தொப்பி ஒன்று எடுக்கணும்.
அடுப்போம் அடுப்போம். பரவாயில்ல, நல்லா டெவலப் ஆகிருக்கேன். நான் இந்த அபிவிருத்தி.
இங்கே வந்து நான் வந்து வந்து ஏஜி சர்வீஸில் செஞ்சு பென்ஷன்.
நீங்கள் என்ன செய்கிறீங்க?
அப்போ அப்படி இருக்கும்போது
பாருங்க பாருங்க. அப்போ இங்கே இந்த வீடுகள் எல்லாமே என்ன மாதிரி எல்லாமே யார் வாழ்ந்த இடங்கள்?
என்ன எல்லாம் உடப்பாக்கள் தான்.
உடப்பு. ஆ
உடப்பு வந்து கிட்டத்தட்ட மூணு பிரதேச செயலுக்கு உட்பட்டது.
ஆ
மூன்று கிராம சபை பிரிவு.
ம் ம்
அந்த பிரிவுகளில் கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் இந்து மக்கள் தமிழர்கள் வாழ்கின்றார்கள்.
ம்
மற்றும் செறிவாக முஸ்லீம்களும் ஒரு கத்தோலிக்க மிக குறைவான கூட்டம் தான் அங்கே இருக்கிறது.
ம் ம் ம்
அப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டில் ஒரு சேர்ச்சு வந்து இருக்குது. அதுக்கு பின்னால் வந்து ஆ ஆய்வான ஓ அவர் வந்து சீட் ஃபேக்டரிக்குள்ளே போய்
என்ன சின்னப்படியை சேர்த்துட்டானோ? என்ன நடந்தது? சி ஃபேக்ட்ரின்னா இந்த இது
இந்த இந்த seat sheet ஆ factory போய் அந்த அதில் என்னமோ ஒரு குளிக்க என்னமோ மாறி அதுக்கு வந்து இறந்து ஓ ஓ பெரும்பாலும் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு
seat seat factory. ஓ, மாறிச்சாரி விழுந்துட்டாரோ? இதெல்லாம் அங்கே தமிழாக்கள் வீடு. ஆ, மண்டையா புழக்குது வெயில்.
வெளியே வெளியே இருக்காங்க. இதெல்லாம் எல்லா பேரும் இவங்க எல்லா பேரும் வெளியே இருக்காங்க.
ஆ, வெளியில் வெளிநாடுகளில்.
வெளியே.
ஆ, அப்போ சொல்லிக்கலாம் இந்த இடத்துல இருக்க கூடுதலான இந்தியா பூர்வீகம் அது உண்மையா?
ஆஹா, அது உண்மைதான்.
ஆ, அதே கோவில்.
இவங்க இல்லை, அங்கே நாங்கள் போவோம்.
இது என்ன கோவில்?
இது பிள்ளையார் கோயில், ஒரு தனியார்.
பிள்ளையார் கோவில்.
இங்கே ஒரு பதினஞ்சு இந்த கோயில் இருக்குது. எத்தனை?
பதினஞ்சு கோவில்.
ஓ
ஆ, பதினஞ்சு கோவில் இருக்கா இங்கே.
ம்
இது
இந்த மக்களை வரலாறு சொல்லி சொல்லி போமா.
சொல்லி சொல்லியே போவோம். கொஞ்சம் சத்தமாக காய்ச்சிங்கன்னா கேட்கும்.
முகலா சக்கரவர்த்தி காலத்தில் ஏற்பட்ட மத நெருக்கடியை முன்னிட்டு மொ முகலாயர் முகலாயர் இந்தியாவில் பற்றி இவங்களுடைய பூர்வீகம் வந்து ராமேஸ்வரத்தில் அக்கா மடம், தங்கச்சி மடம்,
எந்த சக்கரவர்த்தி? முகல அங்கே இந்தியாவில். ஆ அக்கா மடம் தங்கச்சி மடம் கேள்விப்பட்ட பேருமா கிடக்கு.
தங்கச்சி மடம். நான் போயிருக்கேன். அங்கே தான் அந்த அப்துல் கலாம் ம் அவருடைய அப்படி இந்த காலத்தில் இந்த மக்கள் புலம்பெயர்ந்து உடப்பில் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தெட்டாம் ஆண்டு தான் இங்கே வந்து குடியேறினார்.
ஓ ஓ ஓ ஆ ஆ இதில் பாருங்க, மீன் சந்தை அடிக்க வந்து மீன் எத்தனை மணிக்கு பிடிக்கிறதா பார்க்கலாம்.
முடிஞ்சு
முடிஞ்சுது. இங்கே எல்லாமே இருக்கு பாருங்க மீன் சந்தை. இந்தா
ஐயா இதெல்லாம் பாருங்க.
மீன் கடையில் வந்துருக்குது. எப்பா மீன் பிடிக்கிறதா பார்க்கல? அதோ
மீன் பிடிக்கிறத பார்க்கலாம். நாங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம்.
பிடிச்சு கொண்டிருக்கிறோமோ?
இப்போ இப்போ அங்கே அங்கே போகணும்.
போனா பிடிக்கலாம். இந்த வளைச்சி போய் பாருங்க.
வளர்ச்சா இருக்காங்க.
போய் பார்ப்போமே ஐயா.
போய் பாருங்க, வளைச்சிருக்காங்க.
மீன் பிடி ஐயாண்ட.
இந்த இது இது கும்பலா, இது வந்து ஆயிரம் ரூபா சொல்லணுமா?
என்ன மீன்? கும்பலா. ஆ ஆ சொல்லுங்க.
இது ஆயிரம் ரூபா.
ம்
இந்த அது சின்ன கும்பலாக இருக்குது, அது எண்ணூறுரூவா.
ஆ இது எண்ணூறுரூவா இறால்.
ஓ ஆயிரம். இந்த இது இறால்,
இது
ஆயிரத்தி அஞ்சூறு
இது இறால் ஆயிரத்தி அஞ்சூறு கிலோ.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. அது வாழை மீன்
அது வாழை
முந்நூறுவா.
முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா.
நீங்கள் என்ன என்ன இஞ்சால
இதால் இதுக்கு இது வந்து கொடுவா.
கொடுவா வாழைப்பழம் ஒன்று இருக்குது.
ஆ இது கொடுவா வந்து ஆ வாயை குழந்தைக்கு ஆய் இது வந்து ரெண்டாயிரம் வரும் கிலோ.
அது சரி, ரெண்டாயிரம் ரூபா.
ஓ அப்படி எல்லாம் விளையாது என்ன சரி போதும்.
என்னென்ன மீன் உங்கள்கிட்ட எப்படி வர்றது? எல்லா மீனும் வரும்.
ஓ மீன் வாரமாய் தானே
கடல்ல வர்ற மீன் தான்.
ஆ
இங்கே மீன் வாரமாய் மீன்.
கடல்ல வர்றதும் ஆத்துல வர்றதும் தான்.
ஓ இங்கே மீன் வந்து கூட வந்தால் குறையும், ஆ குறைஞ்சா கூடும்.
ஆற்றுல வரும். கூரை வந்தால் குறையும். அப்போ எவ்வளோ நாள் எவ்வளோ என்ன நேரங்களை மீன்களை பிடிக்க போவீங்க?
போடிங்க போவோம் காலைல அவங்க ஏழு மணிக்கு அனுப்பு போவாங்க.
ஆ ஆ நாலு மணிக்கு.
போட் போவோம் நாலு மணிக்கு.
சரி, நீங்கள் நீங்கள் என்ன தொழிலாளரோ வாங்கி விற்கிறது?
நாலு மணி போய் ஏழு ஏழு மணி. நாங்கள் இங்கே மீன் பிஸ்னஸ் தான்.
மீன் பிஸ்னஸ், மீன் விற்பனையாளர், வியாபாரி, சின்ன வியாபாரி, சில்லறை யூடியூப்ல.
ஆ சில்லறை வியாபாரி நாங்கள்.
சரி, நாங்கள் மீனை பார்த்துட்டு வருவோமோ மீன் பிடிக்கிறத? இங்கே எல்லாம் முடிஞ்சது போல. இங்கே இதே மீன் சந்தை. ஓ நீங்கள் நீங்களும் படிச்சுட்டு போட்டுவாள்?
இல்லை இல்லை இல்லை, நாங்கள் கடை
வல்லம் இல்லை, கடை பிஸ்னஸ்,
பென்ஷன் போய் கடை மகன் நடக்கும்.
பென்ஷன் போய் கடையா. இதெல்லாம் இதெல்லாம் என்ன இது?
இதெல்லாம் வாடி மீன் கொண்டு இவ்விடத்துக்கு அந்த சில்லறைக்கு கொடுக்குற நிலையம்.
ஓ சில்லறை குடிக்கிற நிலையங்களா?
இது அந்த காலத்தில் இந்த பிஎஸ் முதலாளி என்று இருந்தார்.
ஆஹா ஆ இந்த இடம்.
அவர் ஏரியா தான் இது. ஓ அவர்
ஓ ஐஸ் ஃபேக்ட்ரி, ஐஸ் இது என்ன எங்க மீனை பிடிக்கிறேன் இஞ்சாலையோ
மீன் பா அந்த அப்போ அதை பா எடுக்க போகிறீங்களா?
அதையோ விலையில இருந்து எடுக்கிறது இல்லையாண்ணே, விலையில இருந்து இழுக்க இல்லையோ இஞ்சாலி பக்கம் நல்லா இருக்கு கடற்காத்து குளி. ஐஸ் அடிச்சா இங்கே அனுப்புறவ
இல்லை, கொழும்புக்கு தான் அனுப்புவாங்க.
colombo க்கு.
இந்த ஆரம்ப காலத்தில் நல்ல அந்த ஐஸ் போட்டு தளம்புக்கு அனுப்புறது தான் வளமை. இப்போதெல்லாம் மீன் கிடைக்கிறது மிக குறைவு தானே.
ம் உண்மைதான்.
அப்போ
ராமேஸ்வரத்துல உங்களோட எந்த இடத்துல இருக்கு வீடு சரியா சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச சொந்தக்காரர் எல்லாமே இருக்கணுமோ இப்பவும்?
இப்போதைக்கு சொந்தக்கார புதிய ஜெனரேஷன் வந்துட்டு தானே.
ஓ, அங்க ஆளுக்குறாங்க அடுத்த ஜெனரேஷன்,
அப்போ ஓ புதிய இப்போ நாங்கள் ஒரு ஒரு ஏழாவது தலைமுறையில் இப்போ வாழ்ந்தோம்.
ஏழாவது தலைமுறையா தூரமோ?
கொஞ்சம் அது ஒரு ஒரு வில்லேஜ் தானே rameswaram.
நான் இதுவரைக்கும் போனதில்லை.
ஆனால் போயிருக்கேன்,
இங்கே போயிருக்கிறீங்களே. கடற்கரை பகுதிக்கு வந்து நிற்கிறோம் பாருங்க, நல்ல வடிவா இருக்குது. இந்த அது ஒரு கோவில், அதே கோவில் காளி கோவில், காளியம்மன் கோவில்.
காளியம்மன் கோயில்
நாயால் வேட்டையாட போது போல. கன்னியாகுமரி பக்கமும் இப்படித்தான் இருக்கு.
rameswaram தானே.
இல்லை, அங்கேயும் இதே மாதிரி தான் இருக்கு. நான் பார்க்குறேன் நான்.
ஆ போயிருக்கீங்களா?
ஆ, கன்னியாகுமரி, நாகர்கோவில். ஆனால் வீடுகள் நல்லா நல்லா செய்திருக்கிறாங்க, நான் கட்டியிருக்காங்க.
இல்லை, ஆரம்ப கா இந்த மக்கள் ஆரம்ப காலங்களில்
விலை பின்னி நம்ம அதை எடுக்கலாமா? ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்துட்டு வா. கதை எடுக்க விடுவீங்க போய் வீடியோ எடுக்கலாமா? இவங்க விலை பின்னினம் யூடியூப் சேனல். என்ன மீனுக்கு விலை?
இது வெள்ளை மீன்
எல்லாத்துக்கும் கடல் எவ்வளோ ஆழத்துக்கு போவீங்களோ? ஆழம் மட்டும்.
ஆழம் மட்டும் ஆறு பாவம் மட்டும்
பேசுங்க பேசுங்க கதைங்க.
ஆ, அது எங்கே இருக்கு?
ஆறு பாவம் மட்டும்
ஆறு வாயண்டா
கல்லுக்கு போகிறது.
மடவழிய இரவோட போய் போய் பகல் வருவீங்களோ இல்லாட்டி பகலே போவீங்களோ?
மூணு மணிக்கு போய்த்து விடிய ஏழு மணிக்கு வரும்.
விடிய மூணுக்கு போய் ஏழு மணிக்கு வந்தால் மீனை ஐஸில் போட்டு அடிப்பீங்க, சில விற்றுடுவீங்க அதில்.
விற்றுருவோங்க.
இது மற்றது இந்த விலையெல்லாம் என்ன விலை? எவ்வளோ மீட்டர்?
வலை வந்து ஒரு வலை செய்கிறதுக்கு இருபத்தாயிரம் மட்டும் போகும்.
இருபத்தி ஐயாயிரம்.
ஓ
ஒரு போட்டில் எத்தனை பேருக்கிட்ட போவீங்க? ரெண்டு பேர்.
ரெண்டு
ஓ, இவரும் நீங்களும்.
ஆ
அப்போ என்னது இது மோட்டர் தான் எல்லாரும் ரெண்டு பேருமே போட்டை விட்டுட்டு வாங்குவீங்களோ ஒரு ஆள் மட்டும்?
இல்லை, ரெண்டு பேரும் தான் சேர்ந்து பிடிக்குது வலை.
ஆ பாருங்க, என்ன நின்று போகிறார். இன்னும் எவ்வளோ நேரம் இருக்கு போல முடிய?
இது நாளைக்கு தான் முடியும்.
ஆ சரி, நன்றி அண்ணா.
ஆ.
அண்ணன் பேர் என்ன அவர்கிட்ட?
அவற்றை எல்கே.
எல்கே. அது சரி, ஸ்ரீலங்கா எல்கே. வாரம் கோசிக்கன் யாரது கோசிக்கன்? நீங்களோ? ஓட்டு பேரு. ஆ, எங்க வந்து ஐயா காணையில அங்க நிக்கிற. என்ன வெயில் உங்களோட உடப்புல சரியான வெயிலா இருக்குது. சொல்லுங்க அப்ப நான் எந்த ஊராண்டு? இல்ல ஆ, அவர் சொல்லிட்டேன் யாழ்ப்பாணம். அங்க கொளுத்தும். என்ன செங்கல்லால் ஆட்டி வச்சீங்கன்னா
இது வந்து வெள்ளம் வந்து இந்த இந்த இதை உடைச்சி பாயிரபடி தான் உடைப்புன்னு சொல்லுவாங்க.
பேத்து போனேன். ம். ஓ, இதை உடோட வச்சதோ?
ஆ காலத்தில் அங்கே வெள்ளம் வந்து Puttalam மாவட்டத்தின் தண்ணீர் வந்து நிரம்பி இது ஒரு கீழ்ப்பகு அவங்க வந்து அரிப்பு மண் அரிப்பு செஞ்சு
ஆ, அது வேலை செய்கிறாங்க. சரி சொல்லுங்க. இந்த பகுதி உடைச்சது.
ஆ உடைச்சி பாய்ஞ்சபடி
இந்த பகுதி ஒரு காலத்தில் உடைச்சு பாதிக்கப்பட்டதா இந்த ஊருக்கு உடைப்பு.
உடைப்பு.
அப்ப அதுக்கு முதல் என்ன ஊர்?
இதுக்கு சொல்றது அதுக்கு முன்னே உடப்பங்கறி என்று சொல்லுவாங்க.
உடப்பங்கரை.
அப்போது அது போய் உடைப்புன்னு சொன்னாங்க.
ம்
பின்ன மருவி அது உடப்பு வந்து பெரும்பான்மை மக்கள் நன்மை இது உச்சரிப்புக்காக உடப்பு வேண்டு இப்போது பாவனையில் இருந்து வருது.
ம். அது சரி சரி. இந்த அண்ணன்ட்ட கோயிலுக்குள்ளுக்கு போய் வச்சு கேட்போம் என்ன மாதிரி. இது என்ன செய்யணும் இதுல?
இதில் இந்த மண் அரிக்கிறாங்க.
அது என்னது கறிக்கணும்?
அது இதில் ஆ நாங்கள்
கேட்டு வருவோமோ? சரியா, அது என்னன்னு தெரியுமா? அது
அதான் சொல்லுவாங்க.
கேட்போம். இல்லை சவால் எல்லாம் போட்டு வச்சு நான் கதைக்க வந்தேன் அனைவரோட கதைப்போமோ?
வா வாங்க.
வணக்கம். நான் கூட கூட ஓ யூடியூப் எடுக்கலாமா?
லைவ்ல போகுதா? எடுங்க வாங்க. இப்ப
இது என்ன செய்கிறீங்க? உப்பு எடுக்கிறீங்களா? கொளுத்தி
சூப்பரா
இவரோட கதைக்கலாமா? நீங்க நாங்கள் யூடியூப்ல கதைப்போம்.
சொல்லுங்க. இன்னும் இன்னும் ஸ்டார்ட் ஆகல, ஸ்டார்ட் ஆயிட்டு சொல்லுங்க.
சார் ஆயிடுச்சு சொல்லுங்க. இந்த ஊரை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா? என்ன செய்து கொண்டிருக்கீங்க? அது என்ன அரிக்கணும்?
வேலை வாராஜி அங்கிட்டு வாடா.
கவர்மெண்ட்
சசி எங்கிட்டா, சசி எங்கிட்டா.
அது என்ன உப்பு மாதிரி கிடக்குது?
உப்பு இல்லைண்ணா, அது அந்த கடல்ல சின்ன இது ஒன்று பிளாஸ்டிக் துண்டு ஒன்று அடைஞ்சு வந்து கப்பல் ஒன்று தாண்டு
கல் தெரியும், கேள்விப்பட்டேன் நானும்.
அது அடையுது. சூழல் மாசு அடையிறதால இது எல்லாத்தையும் துப்புரவு பண்ணுறோம்.
சூழல் மாசம். ஆஹா, துப்புரவு பண்ணுறீங்க இப்படி ஒவ்வொரு இடமாகுமா?
அரசாங்கத்தால் அரசாங்கத்தால் நாற்பது பேர் ஆட்களை வேலைக்கு சேர்த்து ஒரு நாளைக்கு சம்பளம் தந்து வேலை செய்கிறாங்க.
ஆ, நல்ல விஷயம். எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
இப்போ நாங்கள் ஒரு மூணு மாதமாக வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
இப்போ இந்த இந்த கரையோரம் ஃபுல்லாக
இப்போ இந்த கரையோரம் ஃபுல்லாக எப்படியோ
அப்படியே க இது தண்ணியில் வந்து அந்த அலையோட அலையுது.
தண்ணியில் வந்து அடைஞ்சு உயர கிடக்கு. அதை எல்லாத்தையும் நாங்கள் அரிச்சு எடுக்கிறோம்.
எவ்வளோ நாள் அப்படியே செய்து கொண்டு அப்படியே ஆழம் அப்படியே போகணுமோ?
இப்படியே போக வேண்டியது. நீர்குழும்புறங்காட்டி போகிறதுக்கு சொல்லியிருக்காங்க.
என்ன அரிச்சு எடுக்கணுமோ?
அரிச்சு அரிச்சு எடுத்து எடுத்து அப்படியே போவோம்.
ஐயோ அப்பா, அது சரி.
இது என்ன இது? இது அது நான் ஏதோ கட்டடம் கட்ட போய் நம்ம ஆக மாட்டேன்.
இதுதான் அதை எடுக்கிறது.
அங்கேருந்து வாங்க மீன் பிடிக்க.
அந்த அதுலயும் காய போட்டிருக்கணும் தான் இருக்கு.
இதுதான் பாருங்க, இது அந்த ஏதோ கப்பல் அடைஞ்சு இதுல இருந்து வந்ததாம்.
தூய்மையானது பாருங்க, தான் இருக்கு. இங்கால
இதா இருக்கு, இங்க இருக்கு, அதை பாருங்க.
இது பிளாஸ்டிக் என்ன?
அண்ணே, இங்கால பாருங்க, இது துப்புரவு.
இது என்னதுக்கு? இது அந்த செய்யறதுக்கு கொண்டு வந்தாங்களோ? அடடடடடடா.
ஒரு கெமிக்கல், அந்த கெமிக்கலை துப்புராக்குறாங்க.
என்னண்டா பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் தயாரிக்கிறதுக்கு வந்த மூலப்பொருள்.
அது வருங்காலத்துக்கு பாதிப்பான். மூலப்பொருள்
அதை வந்து இது கப்பல் அடைஞ்சோன்னா அது உள்ளு தாண்டினோன்னா அதெல்லாம் இப்போ கரையில் வருது. அதை வந்து வியல் துப்புரவாக்கி அரிச்சு எடுக்கணும்.
அடிக்கிறாங்க.
தம்பி இதை முடிச்சுட்டு எனக்கு போகணும் சார், எங்களுக்கு இருக்கு வீடு.
ஆ நீங்கள் கோயிலுக்கு போவாங்க, பிரச்சனை இல்லை. முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்ச சொல்லிட்டு நம்ம மற்றது வேண்ட சேவைக்கு வாழ்த்துக்கள்.
அப்படியா முடிச்சிட்டீங்களே? ஆ
Right, okay, thank you.
எத்தனை வருஷம் எடுக்க முடியும் நீ?
இப்போ நாங்கள் ஒரு மூணு மாசமா ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். சரி, மட்டும் சொல்ல இயலாது.
இது எடுக்க எடுக்க வரும் போல.
ஆ
பாரம்மா அண்ணே ஐஸ்கிரீம் வந்துவாங்க. என்ன பேர்? அடிங்க ஒருக்கா. ஆ
அண்ணே
இது என்ன இந்த குட்டி கிடக்கோ? உள்ளால புட்டி கிடக்கு.
சும்மா புடிங்க, நாங்கள் வரல, நாங்கள் வீட்டை போய் சொல்லுவோம்.
சரி குடி. இந்த பாலமோ
இந்த மக்கள் ஓ பாலம். இந்த மக்கள் வெள்ள காலங்களில் பல்வேறு பிரச்சனைக்கு முகம் கொடுப்பாங்க. இவங்களோட போக்குவரத்து செய்வதற்கு மிகச் சிரமம். ஒரு சுகாதார நடவடிக்கைகள் பிரச்சனை, போக்குவரத்து மிக சிரமம், தண்ணி எடுக்கிறதுக்கு சிரமம் இருப்பாங்க. ஒரு இந்த மக்களுடைய போராட்டத்தின்
பாருங்க, இதான் இந்த பாலத்தடியால் போக போகிறோம் ஏற போகிறோம் பாருங்க. அது பாடசாலை என்ன கிராம சேவர் அலுவலகம். இந்த பாலத்தை பற்றி இப்போ ஐயா சொல்லி கொண்டு வந்தவர். வேறு வீடு அங்கால இருக்குதாம். அதை எங்கள் வீட்டடியில் போய் இந்த வரலாற்றை பற்றி இப்போ இங்கே பாருங்க, இதுதான் வந்து மண்ணை அரிச்சு கொண்டிருக்கேன். இது நல்ல தண்ணி நிற்கும். இங்கே மட்டும் தண்ணி வருமோ? மேலே மட்டும்.
அப்போ பெரிய ஓட்டம்.
ஆ
அப்போ அதெல்லாம் அந்த இது அப்படி வரும். அது Puttalam த்தில் வந்து வெள்ளப்பெருக்கள் நிரம்பிய தண்ணி வந்து இந்த உடப்பு முகத்துவாரத்தில் வந்து பாயும் கடைசியா.
கடைசியா
அப்போ இங்கே தண்ணி வந்து நிரம்பும்போது கிழக்கு பகுதியில் இருக்கின்ற அந்த முஸ்லீம் கிராமங்கள், சிங்கள மக்கள் வாழ்கின்ற பகுதி, முந்தல், கீரங்களி, புளிச்சாக்குளம், தாராவிலு, தாரா குடியிருப்பு, நைனாபுரம், அங்குடி போன்ற பகுதியில் உள்ள மக்கள் இந்த வெள்ள காலங்களில் இந்த வெள்ள பெருக்கினால் பாதிப்பு அடைவாங்க. அப்போது இந்த மக்களை பாதுகாக்கிற இடம் என்றால் இந்த உடப்பு அருவாய். இந்த அருவாய் கிட்டத்தட்ட வெள்ளம் வருகின்ற போதெல்லாம் பற்றி இந்த தண்ணியை பாய்க்கிறது இந்த மக்களுடைய கடமையாகவும் இந்த மக்களுடைய எண்ணமாக இருக்குது. என்னென்னா நாங்கள் மக்கள் என்னென்னா கிழக்கில் வாழுகின்ற மக்கள்
கூடுதலாக தொழில் மீன்பிடி தொழில்.
ஆமாம், தற்சமய மீன்பிடி தொழிலோட இறால் வளர்ப்பு,
ஆ அரசாங்க வேலை, இறால் வளர்ப்பு, இந்த பண்ணை, தென்னந்தோப்பு எல்லாம்.
தென்னந்தோப்பு, உத்தியோகத்தர்கள், வியாபாரி, அந்த அந்த நீளம் இருக்கு அந்த விட தெரியாது.
எது உங்களோட வீடு? அது அங்கே.
அப்போ அங்கனக்குள்ளே கொஞ்சம் நீங்கள் ஒரு சின்ன ஒரு டீ ஒன்று அடிச்சுட்டு பட்டியை கண்டுட்டு அப்போ நீங்கள் இங்கே ஒரு பஸ் ஒன்று வரும்,
சரி, இந்த பாருங்க, அதுல இந்த மாதிரி போகலாமே.
அங்கே போகலாம்.
அப் பிரியாணி ரைஸ் கொத்து டேவில். ராமேஸ்வரத்தில் இருக்கிற சகோதரங்களை இப்போ சந்திச்சிருக்கிறாங்க. எங்க இவர் இந்தியாக்கெல்லாம் போய் வந்தவராம் ஐயா. அப்போ அப்துல் கலாம் எல்லாம் பார்த்துருக்குறீங்க அந்த காலம்?
ஆ அவங்களுக்கு நாங்கள் அவங்களோட வீட்டுக்கு போய் நாங்கள் புத்தகங்கள் அவங்களுக்கு வணங்கி அவருடைய சகோதரர் இருக்கார், அவரும் காலமாயிட்டாங்க.
ஓ
அவங்க அது நாங்கள் ஒரு மூணு முறை அந்த அப்துல் கலாம் வீட்டுக்கு போய் வந்திருக்கோம்.
ஆ
அந்தபடியாக இந்த முறை ரெண்டு முறை, இந்த வருஷம் ரெண்டு முறை போயிருக்கோம்.
அந்த ஓடு ஓட்ட நீல வீடு கூட
அது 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 குறுக்குள்ள போகணும்.
உள்ள கீழே இறங்கணும்.
இப்போ ரோட் தெரியும் தானே? அப்போ நீங்கள் அங்கே ஒரு சும்மா டீ ஒன்று குடிச்சிட்டு ஒவ்வொரு ஒரு வெளிநாட்டில் இருக்காங்க.
இங்கே பெரிய நாடு.
இங்கே ஓ பெரிய
அதான் நல்லா கொஞ்சம் நல்ல இதாக இருக்கு நான் பார்க்க
இங்கால கூடுதல் ஆண்டிமுனை என்று உடப்பு மக்கள் குடியேற்று என்று அங்கெல்லாம் கூடுதலான நபர்கள் வெளிநாடு போனது ஆண்டிமுனை, செல்வபுரம் போட்டில் போனோம்.
அப்படின்னு. ஆ ஆ என்னத்தில் போன? போட்லையோ? ஆ இங்கேருந்து இந்தியா போனாங்களும் இருக்கணுமோ?
ம் இந்தியா இந்தியா போகிறது இல்லை.
ம் பாருங்க, தமிழாக்கள் வாழ்கிற இடத்துல, அதோ Puttalam த்தில் செறிஞ்சு வாழ்கிற இடத்துல இதுக்கு உண்டானே. இதான் ஐயா அந்த வீடா விலை போட்டுருக்கீங்க. காம்பெரும் மண்டபம் வாழுக்கோ. ஐயாக்கு நன்றி.
உடப்பு Puttalam மாவட்டத்தில் தென்கரையில் அமைந்துள்ள ஒரு தமிழ் கிராமம். உடப்பென்றால் எங்களுக்கு ஞாபகம் வருவது உடப்பு திருப்பதி அம்மன் ஆலயம். அந்த ஆலயத்திலே வருடாவரம் நடைபெறுகின்ற தீமிதிப்பாக பூமிதிப்பு விழாவும் இந்த கிராமத்தின் அடையாளத்தை வெளிப்படுத்தும் ஒரு நிகழ்வு என்று கூறலாம். அதே போல் கலை இலக்கியத்திலே முன்னணி கலைஞராக இருந்த உடப்பு சோமாஸ்கந்தர் வில்லுப்பாட்டும் கூட இந்த உடப்பின் பெருமையை எடுத்துச் சொல்லுகிற நிகழ்வென்றும் கூறக்கூடிய அளவுக்கு அவருடைய ஆக்க படைப்புகள் முன்னணி வைத்து என்று கூறலாம். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு அறுபதாம் கால பகுதியில் இங்குள்ள வாலிபர்கள் அகில இலங்கை ரீதியிலே கரப்பந்தாட்ட போட்டியிலே கலந்து கொண்டு வெற்றி வாகை சூடி அந்த நிகழ்வு கூட உடப்பை வெளி உலகத்துக்கு அடையாளப்படுத்திய ஒரு நிகழ்வு என்று கூறுவது போல, அண்மை காலங்களில் ஊடகவியாளர்கள், எழுத்தாளர், கலைஞர்கள், கவிஞர்களுடைய ஆக்கப்படைப்புகளும் உடப்பை வெளி உலகத்துக்கு கொண்டு வருவதற்கு மூல காரணமாக இருந்து என்று கூறலாம். இவ்வாறு பின்பலத்து கொண்ட உடப்பில் உடப்பு மக்கள், அவர்கள் வாழ்வாதாரம், அவர்கள் தொழில்முறைகள் என்பவற்றை நாங்கள் எடுத்து பார்க்கையில் இவ்வாறு இவருடைய மூதாதைகள் தென்னிந்தியாவிலேயே கடைப்பிடித்த உற்சவ முறைகளை இன்னும் கடைப்பிடித்து வருகின்ற அந்த முறைமைகள் உடப்பிலே இன்னும் நடைபெற்று வருகின்றது என்பதை நாங்கள் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இவர்கள் முகலாய சக்கரவர்த்தி காலத்திலே ஏற்பட்ட மத முறுகல் நிமித்தமாக ஏழு தோணிகளில் பதினெட்டு குடும்பங்கள் வந்து குடியேறும் மக்கள் தான் உடப்பு மக்கள். இவர்கள் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் உடப்பில் வந்து குடியேறினார்கள். அவர்கள் அங்கிருந்து வரும்போது அந்த மக்கள் கடைப்பிடித்த ஒழுக்க நெறிகள், பண்பாட்டு நெறிமுறைகள், கலை இலக்கிய போக்குகள் மற்றும் அவர்கள் நடந்து கொண்ட திருவிழா முறைகள் கூட இந்த மக்கள் இன்னமும் கடைப்பிடித்து வருகின்ற அந்த நிகழ்வானது இந்த மக்களுடைய தனித்துவத்தை எடுத்துச் சொல்லும் ஒரு நிகழ்வென்றே நாங்கள் கூறக்கூடியதாக இருக்கிறது.
இப்போ இந்த முகலாயர் அந்த காலத்தில் நீங்கள் வெளியில் வந்தேன்னு சொன்னீங்களானே, ராமேஸ்வரத்தில் எந்த இடத்துல இருந்து வந்தவ?
இவர் தென்னிந்தியாவில் உள்ள ராமேஸ்வரத்தில் மாவட்டத்தில் உள்ள அக்காமடம் தங்கச்சி மடம் ஜில்லாவில் உள்ள கரையூர் என்ற பகுதியிலே இவர்கள் புலம்பெயர்ந்து வந்த மக்கள். இந்த மக்கள் ஆரம்ப நிகழ்வானது அவர்கள் ஏழு தோணிகள் பதினெட்டு குடும்பங்கள் வந்தவர்கள். இடையில் வரும்போது இவர்களுடைய அழகி ஒருத்தி அந்த குருகுல இனத்தைச் சேர்ந்த இவர்கள் மறவர்கள் மன்னனுக்கு பெண் கொடுக்கக்கூடாது என்ற நோக்கத்தோடு அவர் அவருடைய அழகுக்கு மயந்து அந்த மரபுபுடம் மரபு புறம் மரபுபுடம் குருகுலம் என்ற வம்சத்தினர்.
யாரது மரபண்டா? ஆ, அப்படி இருக்கிறது.
அப்போ இவங்க வந்து குருகுலம், மன்னன் வந்து மரபினர், மரபினத்தைச் சேர்ந்தவர்.
ஆ, அப்படின்னா
இந்த குலங்கள் பெயர்கள் இருக்குத்தானே, பிள்ளையா பிள்ளை சேர்வு இறங்கு யாழ்ப்பாணத்தில் இது இருக்குதானே.
மரப்பு.
இப்போ இடையிலே அந்த மறவர் குல மன்னன் வந்து தன்னை தன்னை திருமணம் முடிப்பா என்ற பயந்து அவர் கடலிலே குதித்து தற்கொலை செய்து விட்டார் என்பது அந்த வரலாற்று கூறாகும்.
ஆ, இஞ்சி இஞ்சி பார்த்து சொல்கிறேன்.
அந்த நிகழ்வை முன்னிட்டு இங்கே வருடா வருடம் ஆடி மாதத்திலே கமலக்கனி பூசை நடைபெற்று வருவதை நாங்கள் அறிகிறோம். இந்த கமலக்கனி பூசையிலே ஆண்கள் எந்த வகையிலும் பார்க்கக்கூடாத முறையில் கன்னி பெண்கள் அந்த கன்னியை நினைத்து கொண்டாடப்படும் நிகழ்வுதான் கமலக்கனி பூசை. இவ்வாறு கொண்ட இந்த உடப்பில் ஆலயங்கள் நிறைந்து காணப்படுகின்றன. திருப்பதி அம்மன் ஆலயம், காளியம்மன் ஆலயம், முத்துமாரியம்மன் ஆலயம், ஐயனார் ஆலயம், ஐயப்பதாஸ் ஆலயம், ஆஞ்சநேயர் ஆலயம் போன்ற ஒரு பதினெட்டு ஆலயங்கள் இந்த ஆலயத்தில் இந்த கிராமத்தில் இருக்கின்றன. இவர்களுடைய ஆரம்பகால தொழில் புகையிலை காலை தான் கூடுதலாக இந்த மக்கள் செய்து வந்தார்கள். காலக்கிரமத்தில் இனப்பெருக்கம் ஏற்படும் ஏற்பட்டதை முன்னிட்டு அந்த மக்கள் அந்த தொழிலை விட்டு கூடிய வருவாய் தரக்கூடிய கடற்தொழிலை மேற்கொண்டு தற்போது இவருடைய ஜீவனாக தொழிலாக கடற்தொழிலே பிரதான தொழிலாக இருந்து வருகிறது.
இந்த தமிழ் கிராமங்கள் கிட்டத்தட்ட எத்தனை இருக்குது Puttalam த்தில்?
Puttalam மாவட்டத்தை பார்க்கும்போது எண்ணிறந்த பல தமிழ் கிராமங்கள் இருக்கின்றன. கிட்டத்தட்ட ஒரு நூறு அளவு கொண்ட தமிழ் பெயர் கொண்ட கிராமங்களே இந்த Puttalam மாவட்டத்தில் இருக்கின்ற. இதே எழுபத்தி ஏழு கிராமங்கள், அந்த கிராமத்தினுடைய வரலாறு, அந்த மக்களுடைய தொழில் முறைமைகள்.
யாழ்ப்பாணத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
யாழ்ப்பாண மக்களுக்கும் இங்குள்ள மக்களுக்கும் உறவு முறைகள் என்பது மிக குறைவென்று சொல்லலாம். இவர் வடகிழக்கு பகுதியில் எந்த வகையான தொடர்புகளோ இல்லாட்டி அவங்க உறவு முறைகள் இல்லாத ஒரு தனியான ஒரு கூட்டம்தான் உடப்பு மக்கள்.
காரணம்
இந்தியாவிலிருந்து புலம்பெயர்ந்த மக்கள் வாழ்வதனால் அந்த மக்களுடைய எந்த வகையான தொடர்பும் இல்லாமல் ஓ தூர தொடர்புகள் இல்லாத ஒரு கூட்டமே ஒரு உடப்பு மக்கள்.
தூர தூர பிரதேசம்.
இவங்களுடைய தன் பழஞ்சோறு தான் அக்காலங்களில் இந்த மக்கள் கூடுதலாக பழஞ்சோற்றை தந்துதான்.
ஆ புட்டு.
மதுரையில் கூடுதலான முறையில் நான் மதுரைக்கு சென்றுள்ளேன். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு எங்களுடைய மகளுடைய திருமணம் மதுரையில் தான் நடைபெற்றது. அந்த மதுரைக்காரர் என்ற முறையிலே நாங்களும் அந்த மதுரை நண்பர்களும் சேர்ந்து எங்களுடைய மகளின் திருமணத்தை மிக சிறப்பான முறையில் நடத்தினோம். ஏனென்றால் நாங்களும் மதுரைக்காரன் என்றதை வெளிப்படுத்தும் முகமாக அந்த மதுரையிலே எங்களுடைய மகளுடைய திருமணம் நடந்து விட்டதை நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
அது சரி சரி, அங்கேருந்து யாரும் சொந்த பந்தங்கள் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி நான் வந்துடுங்க.
ஓ ஓ.
சரியா?